கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய புரோகிராம் புரோகிராம் வந்து திடீர்னு நம்ம கோயம்புத்தூருக்கு வந்தோம். வந்ததில் ஒரு நல்ல ஒரு நண்பரை வந்து சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அந்த வாய்ப்போடு கூட ஒரு புத்தகத்தை பற்றி நம்ம அறிமுகம் பண்ணலாம், நாம் எப்படி இதை தெரிந்து கொண்டோம் அப்படிங்கிற ஒரு அறிமுகமாக இந்த ஒரு நிகழ்ச்சியை நாம் ஆரம்பம் செய்கிறோம். முதல்ல வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து திருக்குறள். அந்த திருக்குறள் வந்து பொழிப்புரை பண்ணியிருக்காங்க. தெளிவுரை, பொழிப்புரை, அதாவது வந்து விரைவுரை, இப்படி பல பேர் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதியை சொல்லுவாங்க, அப்புறம் வந்து பாப்பையாவை சொல்லுவாங்க, அப்புறம் பரிமேல அழகர் சொல்லுவாங்க, மணக்குடவர் சொல்லுவாங்க, பல பேராசிரியர் சொல்லுவாங்க, ராமலிங்க பிள்ளைகள் சொல்லுவாங்க. இப்படி எல்லாரும் சொல்லும் போது எல்லாருமே இந்துக்களுடைய நேமாக வரும். அப்போ இந்து சகோதரர்கள் தான் இதை வந்து பொழிப்புரை பண்ணியிருக்காங்க, திருக்குறளை பற்றி ஆய்வு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு நினைப்பு வருது. ஆனால் அதே சமயத்தில் இந்த இந்த இடத்துல ஒரு பொழிப்புரை பண்ணுற அளவுக்கு ஒரு ஆளுக்கு நாலேஜ் இருக்குன்னா அவங்கெல்லாம் உண்மையிலே தமிழ் வித்வான் தான், அதில் வந்து மாற்று கருத்து முடியாது. அப்படிப்பட்ட அந்த ஸ்டேட்டஸில் நம்ம சமுதாயத்தில், இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒருத்தர் இருக்காருன்னா இன்னைக்கு நம்ம கையில் வந்து மாட்டிக்கிட்டார். அவர் தான் அக்பர் பாஷா, அன் அன்வர் பாஷா.
அன்வர் பாஷா.
அவங்க வந்து படித்த படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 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 நீளத்துக்கு வருது. தமிழ் வித்வான், அவ்வளோதான். தமிழ் பேராசிரியர், எம்ஃபில்டு பண்ணிக்கிறாங்க, பிஎட் பண்ணிக்கிறாங்க, எம்எட் பண்ணிக்கிறாங்க, பிஹெச்டி பண்ணிக்கிறாங்க, அப்படி சொல்லிட்டே போனான். கோயம்புத்தூர் சொந்த ஊர். எனக்கு ஒரு வரப்பிரசாதம், இறைவனுடைய நாட்டம் இவங்களை சந்தித்தது. இந்த சந்திப்பை வந்து உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன், அவ்வளோதான். இதில் வேறு மற்ற எந்த ஒரு கருத்தும் இல்லை. இப்போ சப்ஜெக்ட் என்னென்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் இருக்குது. அந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் தமிழர்கள் தான் பொழிப்புரை பண்ணியிருக்காங்கன்னு இன்னைய வரைக்கும் நம்ம தெரியும். ஆனால் இன்னைக்கு வந்து அன்வர் பாஷாங்கிற ஒரு இஸ்லாமியரும் செய்திருக்கிறார் என்பது ஒரு சிறப்புக்குரியது. அடுத்தது இதில் இன்னும் ஒரு முக்கியமாக பார்க்கணுன்னா, பத்ருதீன் என் நண்பர் இருக்கார் மெட்ராஸில். அவர் வந்து குறளை வந்து குரானுடைய வரிசையில் எழுதியிருப்பார். அவரும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எழுதியிருக்காரு பத்ருதீன். ஆனால் அது பொழிப்புரை இல்லை, டைரக்ட் மீனிங் எழுதியிருப்பார். ஆனால் இவர் வந்து பொழிப்புரையில் எழுதியிருக்காங்க. இதில் எனக்கு என்ன சந்தோஷம்னா, சந்தேகம்னா, திராவிட கழகத்தில் உள்ளவங்க, அதாவது மெயினாக வந்து திமுக காரவங்க, திராவிட கழகத்தில் உள்ளவங்க வந்து மெயினாக வந்து அவங்களுடைய வேத புத்தகம் மாதிரி இந்த குறளை வைக்கிறாங்க. திருக்குறளை வந்து அவங்களுடைய புத்தகம் அப்படிங்கிற அளவுக்கு உரிமை கொண்டாடி செய்கிறாங்க. இன்றைக்கி திராவிட கழகமும் செய்வாங்க. அதில் நண்பர் சுபவீரன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதை ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அப்போ இந்த ரெஃபரன்ஸ் கொடுக்குற இவங்க கடவுள் இல்லைன்னு சொல்கிற தன்மையில் உள்ளவங்க. அதான் அங்கே முக்கியமான பாட்டு. அப்போ கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க வந்து திருக்குறளை ஒரு ரெஃபரன்ஸாக காட்டும் போது, திருக்குறளை திருக்குறளை உயர்வாக காட்டும் போது, ஒரு இஸ்லாமியர் இறை நம்பிக்கை கொண்டவர், அது எஸ்பெஷலி அல்லாஹ் நம்பினவர், அஞ்சு வந்து தொழுகிறவர், இவர் வந்து திருக்குறள் எப்படி ஆய்வு பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த கேள்வியை நான் கேட்குறேன். அந்த கேள்வியை கூட குறள்லேருந்து தான் கேட்குறேன், திருக்குறள்லேருந்து கேட்குறேன். எப்படின்னா, வாலறிவான்னு ஒரு குரல் ஒரு ஒரு குறள் இருக்குது. அந்த வாலறிவான்கிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. அந்த வாலறிவானை பற்றி தான் இவங்கள்ட்ட கேட்குறேன். அதனால சகோதரர், வாலறிவான் நீங்கள் சொன்னீங்க. வாலறிவான்னா அறிவுள்ளவனுக்கெல்லாம் நீண்டிகிட்டே போவோம், அப்படித்தானே? அறிஞருக்கெல்லாம் அறிஞருக்கெல்லாம் அறிஞர் மாதிரி போவோம்.
ஆமாம்
ஆமாம். அதை வந்து நீங்கள் எப்படி அந்த குறளை நான் சொல்கிறீங்க?
ஒரு நல்லதோர் நிகழ்வு இன்றைய சந்திப்பு. எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைய நாள் சென்னை மாநகரிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எனது கெழுதகை நண்பர் திரு ஜக்ரியா அவர்கள் மூலமாக அறிமுகமான பெருந்தகை வழக்கறிஞர் பெருமகன் அமீர் ஜவஹர் என்று சொல்லக்கூடிய இந்த அறிஞர் பெருமகன் உங்களை காணும் ஒரு பெரும் வாய்ப்பினை பெற்றேன். மகிழ்ச்சி. உலகளாவிய அளவில் வாழும் உறவுகள் அனைவருக்கும் ஆன ஒரு பதிவாக வலையொலியின் மூலமாக, இந்த ஊடகத்தின் மூலமாக நல்லதோர் கருத்து பதிவை எடுத்துச் சொல்லும் எடுத்துச் செல்லும் இந்த வலையொலி ஊடகத்தார்க்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும், உலகளாவிய உறவுகள் அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சாந்தியும் சமாதானமும் நிலை பெறுவதாக என்ற வாழ்த்துடன் உங்களை சந்தித்த போது ஒரு அருமையான ஒரு வினா தொடுத்தீர்கள். வாளறிவன் என்று சொன்னீர்கள். உண்மைதான். வாளறிவன் என்ற சொல் திருக்குறளில் இருக்கிறதா என்று அடுத்த வினாவை தொடுத்தீர்கள். அது தமிழ் சொல் தானா என்று அடுத்த வினா வினாக்கள் தொடர்ந்தன. இதை சொல்லும்போது திருக்குறளை நான் உணர்ந்து கொண்டதை அதில் உள்ள ஒரு கருத்தை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களுக்கும் உரை எழுதிய உரை ஆசிரியர் என்ற முறையில் இறையாற்றல் எனக்கு தந்த அந்த வாழ்த்தினையும் பேரினையும் பெற்றவன் யான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் பதிப்பாக திருக்குறள் உரை எழுதி முடித்தேன். இன்று வரை ஐந்து பதிப்புகள் வெளிவந்துள்ளன. ஆறாம் பதிப்பு விரைவில் வெளிவர உள்ளது. சென்னையில் உள்ள யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ் என்னும் சொல்லக்கூடிய ஒரு பதிப்பகத்தார் இந்த பதிப்புகளை தற்போது வெளியிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நேரடியாக தகவலுக்கு வருகின்றேன். வாளறிவன், இது தமிழ் சொல் தானா கேட்டீங்க. உண்மைதான். அது தமிழ் என்ற சொல்லே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களில் எந்த இடத்திலும் இல்லை. இது ஒரு சிறப்பு பதிவு. திருக்குறளில் தமிழ் என்ற சொல் எந்த இடத்திலும் இல்லை. ஆனால் திருக்குறள் உலகின் முதல் மனிதன் பேசிய மொழி என்று சொல்லக்கூடிய தமிழ் மொழியில் எழுதப்பட்ட ஒரு நூல். தமிழர்களின் அடையாளம், தமிழர்களுக்கு கிடைத்த பெரும் பொக்கிஷம். இந்த தமிழ் மண்ணில் பிறந்த நாம் அனைவரும் தமிழர்கள்தான். நம் சுவாசம் ஒன்றாகி காற்றாகும் போது இனம் என்ன, மதம் என்ன, ஒரு பூமி மீது என்ற சொல்லாட்சியை நான் நினைத்து நினைத்து பார்ப்பேன். நம் சுவாசம், உன் மூச்சு உன்னை வாழ வைக்கும், உன் முயற்சிதான் உன்னை ஆள வைக்கும். இது சாதாரண சொல்லாட்சி அல்ல, சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு தமிழ். என்ன வளம் இல்லை இந்த தமிழ் நாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? அனைத்தும் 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 நம் அகடத்தே, நம் இடத்தே, நம் அகத்தே கொட்டி கிடக்கின்றது. அதற்கு அடையாளமாக விளங்கும் ஒரு உன்னதமான ஒரு நூல் திருக்குறள். திருக்குரான் என்று சொன்னால் உலகளாவிய அளவில் இஸ்லாமியர்களுக்கான ஒரு நூல், அதில் மாற்று கருத்து இல்லை. விவிலியம் பைபிள் என்று சொன்னால் அது கிறிஸ்துவர்களுக்கானது. கீதை என்று சொன்னால் இந்துக்களுக்கு என்று சொல்கிறார்கள். பல்வேறு நூல்கள். ஆனால் திருக்குறள் என்பது உலகில் உள்ள பலரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொது நிலையில் இருக்கின்ற காரணத்தால் அதை பொது நூலாக உலகளாவிய மக்கள் பெரும்பாலோர், குறிப்பாக தமிழர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். சரி, அந்த திருக்குறளில் தமிழில் எழுதப்பட்ட நூலில் தமிழ் என்ற சொல்லே இல்லையே என்று சொல்கிறீர்களே, எந்த வகையில் நியாயம்? நீங்களே ஒரு கேட்டீங்க. அப்ப என்ன அடையாளம்? எப்படி நம்ம எடுத்துக்கிறது? தமிழே இல்லைங்கிறீங்க, தமிழ் நூல்னு சொல்றீங்க, தமிழ் எழுதி இருக்குங்கிறீங்களே அப்படின்னு சொன்னா அதுல பாருங்க ஒரு சிறப்பு எப்படியெல்லாம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு பாருங்க. திருவள்ளுவர் என்ற ஒருவர் இந்த மண்ணில் பிறந்து வாழ்ந்து மறைந்தார் என்பது நமக்கு கிடைத்த சாட்சி, அத்தாட்சி. ஆனால் அவருடைய உண்மையான படம் யாருக்கும் தெரியாது. நமக்கு இப்போது கிடைத்திருக்கிற படம் வரையப்பட்ட படம், வரைந்த படம். வேணுகோபால் சர்மா என்ற மாபெரும் ஓவியர் நம்ம திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது, அது கூட பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களால் வடிவமைக்கப்பட்ட படம் தான் இன்று அரசு ஏற்றுக்கொண்டது, எல்லோரும் சொல்லுகின்றோம்.
எத்தனையோ படங்கள் சில பேர்ல சொல்றாங்க, முன்ன இருந்துச்சுங்க, இவர் நூறு வருஷத்துக்கு முதல்ல இருந்தார், தொண்ணூறு வருஷத்துக்கு முதல்ல இருந்தாரு, வள்ளுவரோட உண்மையான படத்தை. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, யாரும் நம்பாதீங்க. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்னு சொல்ற ஒரு படத்தை இப்போ நம்ம எடுத்து சொல்றோம்னு சொன்னா அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. வரைஞ்சு சொல்லலாம், கதை சொல்லலாம், கதைகள் எல்லாம் நமக்கு வேண்டாம். சாட்சிகள் இருக்கா, ஆதாரம் இருக்கா, உண்மை இருக்கா, அதுதான் சொல்லணும். வள்ளுவ பேராசன் என்ன சொல்லுகிறார்? யார் சொன்னா என்ன, எங்கிருந்து சொன்னா என்ன, எதை சொன்னால் என்ன, அது உண்மையா? உண்மையா இருந்தா ஏற்றுக்கொள், இல்லாட்டி அதை தள்ளிட்டு போயிட்டே இரு.
மெய்ப்பொருள்
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
மெய்ப்பொருள்.
யார் யார் வாய்ன்னு என்ன, அவன் இந்துவா இருந்தா என்ன, முஸ்லீமா இருந்தா என்ன, கிறிஸ்துவனா இருந்தா என்ன, பௌத்தனா இருந்தா என்ன, சீக்கியனா இருந்தா என்ன, அமெரிக்காக்காரனா இருந்தா என்ன, மவனே யார் சொல்லி இருந்தா நல்லதுன்னா எடுத்துக்கோ, சரி இல்லாட்டி என் அறிவுக்கு அது ஒத்து வரவில்லை, ஏற்புடையதாக இல்லைன்னு விலக்கிட்டு போ. அறிவின் துணை கொண்டு உலகை வெல்ல வேண்டும் என்பதுதானே இஸ்லாமும் சொல்லுகின்றது. நல்லதை எடுத்துக்கோப்பா. சரி, இப்ப வரணும். எப்படி அடையாளம், ஐக்கான் எப்படி இருக்குதுன்னு பார்த்தால் திருக்குறள் இப்ப எல்லாம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் எனக்கு தெரியும். ஆனா அத்தனையும் நான் இப்ப சொல்ல போறதில்லை. இங்க பாருங்க, முதல் முடிவு, அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு முதல் குறள் தொடங்குது. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பதாவது குறள், ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடி முயங்க பெறின் அப்படின்னு முடிக்கிறார். இப்ப பாருங்க, அகரத்துல தொடங்குகிறது. அகர முதலன்னு ஆழ முதல் எழுத்து முதல் குறள், ஈற்றுக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பதாவது குறள் முடிக்கிற குறள் இன் என்ற எழுத்துல முடிக்கிறார். ஒரு அடையாளம் எப்படி கிடைக்குது பாத்தீங்களா? ஏன் என்று சொன்னால், தமிழ் அகராதி எடுத்தால், தமிழ் இலக்கணம் எடுத்தால், தமிழ் இலக்கியத்தில் மூத்த இலக்கண நூல் என்று சொன்னா தொல்காப்பியம்தான் அடையாளம் எடுத்து வைக்கிறோம். அது எல்லோருக்கும் தெரிஞ்சது, மாற்று கருத்தே கிடையாது. அதுதான் முத்திரை சான்று. தொல்காப்பியம் என்ன சொல்லுகிறது? அகரம் முதலாய் நகர இருவாய் முதல் எனப்படுவ முப்பது என்ப எழுத்துக்களை சொல்கிறார். முதல் எழுத்துக்கள் முப்பது எழுத்துக்கள் தான். அதை சார்ந்து வருவதெல்லாம் சார்பு எழுத்துக்கள். அதை பிரிச்சு சொல்றாங்க பத்து சார்பு எழுத்துக்கள். இப்போ அந்த நான் இலக்கண விளக்கத்துக்கு போகல. முதலும் முடிவும் என்று சொல்லக்கூடிய திருக்குறள்ல அகரத்தை முதலாகவும் நகரத்தை இருவாகவும் ஈற்றாகவும் வச்சிருக்கிறாருங்களா? ஒரு அடையாளம் வருதுங்களா? சரி, ஓ அப்படிங்களா, சரி. அடுத்தது உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. இந்த பதினெட்டு மெய் எழுத்துக்கள் இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு இன்னு இத்து இந்துன்னு இட்டு இன்னுன்னு நகரத்துல முடிக்கிறார். பதினெட்டு எழுத்தாச்சுங்களா? இந்த பதினெட்டு எழுத்துக்களை தான் தமிழர்கள் தமிழ் மொழி வல்லினம் மெல்லினம் இடையினம்னு பிரிச்சிருக்குது. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு அடையாளம். அதை தான் நம்ம படிச்சிருக்கோம். தமிழ் படித்த அத்துணை பேரும் இதை படிச்சுட்டு தான் அடுத்து அடுத்து போகவே முடியும். அப்படி பார்த்தால் வல்லினமான கசடத பரல வரக்கூடிய அந்த கா எழுத்தை தான் வல்லின எழுத்தை இரண்டாவது குறளில் வைத்திருக்கின்றார்.
கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாளறிவன். நீங்க சொன்ன சொல்லாட்சி அதுல வருதுங்கய்யா, அதற்காகவே இந்த குறளும் வந்துருது, பார்த்துக்கிடுங்க. நான் அதன் விளக்கம் பிறகு சொல்றேன். வாள் அறிவன் நற்றாள் தொழார் எனின், இரண்டாவது குறள் அது முடிக்கிறார். அதற்கு அடுத்த குறள் மெல்லினம், அந்த எழுத்து பாருங்க, நமன மா மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலம் மிசை நீடு வாழ்வார் அப்படி சொல்லிட்டார். அதுக்கு அடுத்த குறள்ல பாருங்க, இடையினம் வைக்கிறார். யாரால வழல வாங்குற எழுத்து கொண்டாந்து வைக்கிறார். வேண்டுதல் வேண்டாமை, இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
யாண்டும்
ஆஹா ஆஹா, ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன ஒரு அடையாளம் பாருங்க. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்ட அழகா காட்டுறார். உயிர் தொடங்குது, நகரத்துல முடிக்கிறார். வல்லினம் மெல்லினம் இப்படி சொல்லி சொல்லிட்டே போலாம். நிறைய அடையாளங்கள் ஆங்காங்கே குறியீடுகளாக ஊட உள்ளே நுழைச்சு வச்சிருக்கிறார். பார்க்க பார்க்க திருக்குறள் வந்து ஏதோ வந்துட்டு நீங்கள் நானும் பேசிக்கிறதுக்காக எனக்கு குறள் தெரியுங்க மேடையில ஏறி அழகுபடுத்தி பேசுறதுக்காக விஷயம் கிடையாதுங்க. இந்த மண்ணில் பிறந்த நம்ம தீர்க்கதரிசிகள், ஞானம் பெற்றவர்கள், அறிவில் சிறந்து விளங்குபவர்கள், அவர்களால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் அதுதான் முக்கியம். உலகத்துல அவன் அமெரிக்காக்காரனா இருந்தா என்ன, ஜெர்மன்காரனா இருந்தா என்ன, அரேபியா மண்ணை சேர்ந்தவனா என்ன, இந்தியாவை சேர்ந்தவனா இருந்தா என்ன, இந்தோனேஷியாவை சேர்ந்தவனா இருந்தா என்ன, எங்கே பிறந்தாலும் மனுஷன் தானே. மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு மனிதர்களுக்குரிய உயர்ந்த கருத்துக்களை அங்காங்கே ஆங்காங்கே எல்லா நூல்களையும், குரான்லையும் அதான் சொல்லியிருக்கு, விவிலியத்திலையும் பைபிள்லையும் அதான் சொல்லியிருக்கு, திருக்குறள் அதான் சொல்லியிருக்கு. எதை சொன்னாலும் நம்ம கேட்கிறோம். கல்வி என்பது ரெண்டு வகையா பிரிக்கலாங்க. காதுகள், செவிகள்ல வந்து விழும், காதுகள் வழியா கற்றுக்கொள்வது. கண்கள் இருக்குதே, விழிகள் சென்று பற்றும், அது கல்வி. ஆக அந்த வகையில் பார்க்கும்போது இந்த நம்ம சிந்தனைக்குரிய ஒரு செய்தியாக இரண்டாவது குறள்ல நீங்க கேட்ட அந்த வினா அதுல வருகிறது. சரி, என்ன வினா? கற்றதனால் ஆய பயன் ஏன் கொல், என்ன சொல்லுங்க? அவரே வினா தொடுத்து அடுத்த வரியில பதில் சொல்கிறார். வாழ் அறிவன் நற்றாள் தொழார் எனின். இங்க பாருங்க, தொழுதல் என்ற சொல்லுக்கு வணங்குதல், போற்றுதல், வாழ்த்துதல், அடிபணிதல், அடித்தொழுதல் எல்லாம் உண்மைதானே. இந்து மதம் வந்து தாழ் பணிதல் என்று சொல்லுவாங்க, தாழ் பணிகிறாங்க. இஸ்லாமியர்கள் என்ன பண்றாங்க? நெற்றியை தலையில் ஊனி சிஸ்தா என்று சொல்லக்கூடிய தலை தாழ்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துறாங்க, வணக்கத்தை சொல்றாங்க. இதனுடைய முற்பகுதி பாருங்க, கல்வி அறிவு. அறிவு யாருக்கு வரும்? கற்றால் தான் வரும். நாம் தலை குனிந்து கற்கும் கல்வி உலகில் உன்னை தலை நிமிரச் செய்யும். கல்வி உனக்கு உலகில் உள்ள அனைத்து செல்வங்களையும் தரும். சிந்தனை ஆற்றலை முதல்ல தரும்.
சிந்திப்பவன் தான் உலகிற்கு அவன் வந்து ஒரு அடையாளம் ஆகிறான். அவன் தான் உலகிற்கு வேண்டிய நட் நல்ல உபதேசங்களை, நல்ல கருத்துக்களை நாம் எடுத்து சொல்லக்கூடிய நிலைக்கு நம்ம வர்றோம். இன்னைக்கு ஏதோ நம்ம அலைபேசியை வச்சுட்டு தடவிக்கிட்டு வாழ்க்கை சிந்தனை அறிவே குறைஞ்சு போச்சு, படிக்கிறது சுத்தமா போயிடுச்சு, வாசிக்கிற நிலையோ அதை விட மோசம். இந்த நிலை சரியா இருக்குமா? அதையெல்லாம் மாறி வரணும் என்று சொன்னால், சிந்தனை ஆற்றல் பெருக வேண்டும் என்று சொன்னால் வாசித்தல் மிக மிக முக்கியம். அந்த வாசிப்பு என்பதன் மூலமாக தான் பிறந்த குழந்தையை இந்த மூன்று வயது இரண்டு வயது கடந்த உடனே பள்ளியில் சென்று நம்ம சேர்க்கணும். அங்கிருந்து கல்வி ஒருவருக்கு தொடங்குகிறது. அந்த கல்வியின் மூலமாக இப்போ ஐயா சொன்னாரு, சாதாரண நிலையிலிருந்து ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, கல்லூரிக்கு போகிறோம். அவன் பிஏ படிக்கலாம், எம்ஏ படிக்கலாம், பிஎஸ்சி படிக்கலாம், எம்எஸ்சி படிக்கலாம், எம்பிபிஎஸ் படிக்கலாம், இன்ஜினியராக என்ன வேணாலும் படி. Whatever you want you learn. கற்றுக்கொள்வது என்பது அறிவை வளர்க்கும். ஆனால் அந்த அறிவினுடைய பயன் கற்றாதனால் ஆய பயன் என்ன தெரியுமா? உன்னை படைத்த, நீ என்னை உருவாக்கிய உன் எந்த நிலையில் நாம் சொன்னாலும் ஈடு வைக்க முடியாது. இன்னொரு இடத்துல ஒரு அடுத்தவர் அதே கடவுள் வாழ்த்து அதிகாரத்துல எந்த விதத்திலையும் கம்பேர் பண்ண முடியாதுங்க. ஒப்பும் கிடையாது, உவமையும் கிடையாது, ஈடும் கிடையாது, இணையும் கிடையாது. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதப்பா. அவனுக்கு தலை வணங்கிரு. உன்னை படைச்சதுக்கு நீ நன்றி பாராட்டுனா எப்போதெல்லாம் உன் கவலையை அந்த இடத்துல செல்றையோ உனக்கு அதனை கிடைக்கும், சிந்தனை ஆற்றல் கிடைக்கும், அமைதி கிடைக்கும். அமைதியான நதியினில தான் ஓடம் வந்து தெளிவா போகுங்கிறதெல்லாம் சொல்கிறார். அப்போ அது எங்கே கிடைக்கும்? அறிவினால் கிடைக்கும். அறிவு எங்கே வருகிறது? கற்றதனால் வருகிறது. ஆனால் நம்ம அறிவுக்கும் நம்மை படைத்த இறையாற்றல் சொல்லக்கூடிய அந்த இயற்கை பேராற்றலின் அறிவையும் ஈடு செய்யவே முடியாது. அந்த ஆற்றல் பேராற்றல், பேரொளி, பெருமை மிக்கது, வலிமை மிக்கது, வல்லமை மிக்கது, வேகம் கொண்டது, விவேகம் கொண்டது, நீண்ட வால் அறிவன். அந்த நீண்ட உயர்ந்த பெரிய ஞானம் மிக்க இறை ஆற்றலை நீ என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோ, என்ன பேர் வேணாலும் வச்சுக்கொள், எதை வேண்டுமானாலும் சொல்லிக்கிங்க, உங்களுக்கு மீறின ஒரு சக்தி இயற்கை பேராற்றல் இந்த உலகில் உண்டு, நம்மை ஆட்டுவிக்கிறது. நீ தெரிஞ்சு வெயில் முன்னாடி போய் நின்னாலும் சரி, தெரியாம வெயில் முன்னாடி நின்னா எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இருக்குது என்று சொன்னாலும் சரி, எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது என்று சொன்னாலும், வெயில் என்பது சுடும், அதன் கடமை அது செய்யும். எதை நீ செய்கிறாயோ அதைத்தான் விளைச்சலாக நீ அனுபவிக்கப் போகிறாய். நல்லதை விதைப்போம், நல்லதை அறுவடை செய்வோம். அந்த வகையில் அந்த வாள் அறிவன் என்று சொல்லக்கூடிய இறையாற்றலை தொழுதல், வணங்குதல், சிரம் தாழ்த்தல் மட்டுமே அதனுடைய உண்மையான பயனாக அமையும் என்ற சொல்லாட்சி அந்த வாலறிவனில் இருக்குதுங்க ஐயா. ஒரு பெரிய நல்லதோர் கருத்து கேட்டீங்க. இந்த ஒரு செய்தி உண்மையில மக்களுக்கு போய் சேரட்டும். உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி. உங்கள் பணியும் மென்மேலும் தொடரட்டும். இதயம் நிறைய சொல்லுங்க ஐயா.
இதில் இன்னும் ஒரே ஒரு சின்ன குறுக்கல், நீங்கள் பேசிட்டு வரும்போது வந்து குரான் வந்து முஸ்லீம்குள்ளது, பைபிள் வந்து கிறிஸ்துவருக்குள்ளது அப்படின்னு சொன்னீங்க. அப்போ அந்த திருக்குறள் வந்து தமிழருக்குள்ளது மாதிரி சொன்னீங்க. அப்படி சொன்னீங்க. ஒரு கா ஒரு க ஒரு கருத்து அப்படிங்கும்போது இறைவனால் வகுக்கப்பட்ட அனைத்துமே எல்லா மக்களுக்கும் உரியது. அது வந்து இந்த மதம் சார்ந்தவங்க அந்த மொழி சார்ந்தவங்க இல்லை. அதில் வந்து குரானே குரானை அறிமுகப்படுத்து. குரான் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை, இறை வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை. அந்த கர்த்தர் சொல்றார், என்னுடைய வார்த்தையை வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது சொல்றாரு, ஹுவம இல்லா திக்ருல் ஆலம். இது அகில உலக மக்களுக்கு ஒரு அறிவுரை, அகில உலக மக்களுக்கு இது ஒரு அறிவுரை. விரும்பி ஏற்கலாம், விரும்பி நிராகரிக்கலாம். அப்போ குரானை வெளிப்படுத்தும் போது இது ஒட்டுமொத்த மக்களுக்குள்ள செய்திங்கிறாங்க. உங்கள் வேதம் உங்களுக்கு. இந்த இடத்துல கோயம்புத்தூர்ல நீங்கள் வச்சுக்கிற டைட்டில் என்னதுன்னா, உங்கள் வேதம் உங்களுக்கு, மக்களுடைய வேதம் எதுங்கிறது நமக்கு ஓரளவு புரிஞ்சுக்குவோம். வாலறிவனுக்கு என்னன்னா, இறைவன் சொல்றான் ஒரு இடத்துல அறிவாளிக்கெல்லாம் அறிவாளி நாங்கிறான்.
பேரறிவாளன்.
ஆஹ் அந்த அதுதான் நான் கேட்டேன். பேரறிவாளின்னா இறைவன் சொல்றான், நீங்க எந்த புத்தகத்தை எடுத்தாலும் இவர் அறிவாளிங்க, இவருக்கு சரியான அப்படித்தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இறைவன் வந்து டிக்ளேர் பண்றான், அறிவாளிக்கெல்லாம் அறிவாளி நான் அப்படின்னா. அப்ப பேரறிவாளன் என்பதை வள்ளுவர் வந்து சுட்டி காட்டுறார்.
உண்மை உண்மை உண்மை.
இது ஆஹ் அதை
அந்த சொல்லாட்சி அதில் இடம் பெறுகிறது. இரண்டாவது குறளிலேயே அது வருகிறது.
இதை தான் நான் கேட்டேன்.
உண்மை உண்மை.
அதனால இறைவனோட கருத்து, இறைவனோட வார்த்தையை நம்ம மெய்ப்படுத்தி இந்த ஒரு நிகழ்ச்சியை நம்ம வரும்போது இதில் இன்னொன்று நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பேராசிரியர் இருந்து தமிழில் வந்து இந்த திருக்குறளை வந்து மொழிவாக்கம் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி இன்னைக்கு தமிழுக்கு இஸ்லாமியர் செய்த பங்கு என்னன்னா, அதில் இந்த திருக்குறளுக்கு ஒரு முக்கியமான ஆளாக நீங்கள் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மணவை முஸ்தபாங்கிறவரும் ஒரு முஸ்லீம் தான்.
இஸ்லாமியர்.
அவரும் வந்து விஞ்ஞான அறிவியல் வார்த்தைகள் தமிழ் எடுத்து கொடுத்தாரு, ஒரு டிசிஷன் மாதிரி கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா.
இந்த மாதிரி செஞ்சு யாருமே இல்லை. சில பேர் கேட்பாங்க, முஸ்லீம்கள்லாம் தமிழுக்கு வந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே. தமிழருக்கு நிறைய பங்கு பண்ணவங்க நம்ம தான். இன்னும் சொல்ல போனால் தமிழில் வந்து இலக்கியம் பண்ணது ஒரு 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 இலக்கியம் தான் ஒரு ஆள் பண்ணுவாங்க. ஆமாம், முஸ்லீம்கள் வந்து பல இயக்கங்கள் பண்ண ஒரே ஆள் வந்து மூணு நாலு இலக்கியம் இலக்கியம் பண்ணியிருக்காங்க. ரைட்டா?
நானே பதினைந்து நூல்கள் எழுதியிருக்கேங்க ஐயா.
ஆ பாருங்க. அப்போ வந்து இதில் வந்து தான் அவர் ரெண்டாயிரத்தி இதில் முடிச்சு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து செந்தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தாங்க இந்த இதே கோயம்புத்தூரில்.
கோவையில் நடந்தது.
இதே டைமில் தான் ரெண்டாயிரத்தி பத்தில் தான் நான் வந்து யூடியூப்பில் இது தமிழன் டிவியில் டெய்லி நிகழ்ச்சி நடத்தினேன். அதாவது இஸ்லாமியர்கள் தமிழுக்கு என்ன செய்தார்கள், அவருடைய பங்கு என்னென்ன. அதில் ஔவை நடராஜன் வந்தார், தமிழன்பன் வந்தார், நன்னன் வந்தார், சுகிசி வந்தார்.
சிறப்பு,
பெருங்கொண்ட ஆற்றல் உள்ள தமிழ் அத்தனை பேரையும் அதே டைமில் அதே ரெண்டாயிரத்தி பத்தில் இங்கே நடக்கிற கோயம்புத்தூர் மா கோயின் சைடாக இதெல்லாம் திட்டம் முடிச்சல. அப்போ ஒவ்வொரு தமிழ் ஆசிரியரை நான் வச்சு வச்சு பேட்டிலாம் எடுத்தேன். அதில் மரக்கார் எடுத்தேன், அடிமை இவர் சாஹிப் மரக்கார் எடுத்தேன்.
அழகு அழகு, சிறப்பு.
நிறைய பேர் குறிப்பிட்டல்ல, new college, Loyola new college, Pachaiyappa's college, இப்படி புறக்கி புறக்கி திருச்சி முதற்கொண்டு எடுத்தேன். அப்போ எல்லா அறிஞர் பெருமக்களும் வந்து இஸ்லாமியர்கள் வந்து தமிழுக்கு வந்து சின்ன வேலையெல்லாம் செய்யல, அதிகமான பங்கு கொடுத்தாங்க அப்படின்னு இருக்காங்க.
கம்பராமாயணத்தை வந்து மூமு இஸ்மாயில் சொன்ன சொல் எவ்வளவு பெரிய பதிவுங்க ஐயா, மிகப்பெரிய பதிவு.
இதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு ஆ இன்னைக்கு ஆ இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால
அதே போலவே சென்னையில வந்துட்டு நம்ம ஜாகிர் ஹுசேன்கிறவர் வந்துட்டு அரபு மொழியில வந்து திருக்குறளை மொழிபெயர்த்து இருக்கிறார்.
ஆ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஆ அதனால தமிழருக்கு வந்து இஸ்லாமியர்களும் தமிழுக்கு வந்து பங்கு செய்யலைங்கும் போது தமிழுக்கு பங்கு செய்தவனு ஒரு சமுதாயம்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் வந்து முன்னாடி நிற்பாங்கிறது ஆ நிற்பாங்கிறது இது ஒரு ஒரு சிறந்த ஒரு உதாரணமாகவும் ஒரு ஆதாரமாகவும் நாம் இந்த நேரத்தில் செய்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அதெல்லாம் பாராட்டப்பட வேண்டியது உண்மை. முதலில் குரல் கொடுத்து முன்னாடி நிற்கிறாங்க. ரொம்ப
இறைவன் எல்லா மக்களுக்கும் அவனுடைய அருளை கொடுக்க நாம் பிரார்த்தனை செய்து நிறைவு செய்வோம். நன்றி, வசலாம்.
நானும் அதை போலவே வேண்டிக் கொள்கிறேன். எல்லோரும் நலம் பெற்று நீடு வாழ எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நலமும் வளமையும் வல்லமையும் தந்தருள்வானாக என்று நானும் உங்களில் ஒருவனாக வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி. இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் தம்பி.